ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியோட மந்திரம் தந்திரம் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்களா, அவங்களுடைய சுயரூபம் வந்து எதுக்காக வந்து இவ்வளோ நாள் வந்து வேலை செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தாங்க வந்து நமக்கு வந்து புரிய வருது. எல்லாமே வந்து ராஜேஸ்வரி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரணும். அந்த விஜய் அப்படின்றத தூக்கிட்டு ராஜேஸ்வரின்னு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோ நாள் வந்து யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க, இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பண்ணுறது மூலிமா வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம விஜயோட வாழ்க்கை வந்து ஒட்டு மொத்தமாக அப்படியே வந்து தலைகீழ வந்து மாறப்போகுது. விஜயோடைய செல்வாக்கு எல்லாத்தையுமே வந்து மாற்ற போகிறாங்க. இதை தான் வந்து எப்படியாச்சும் வந்து மல்லி வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் மல்லிக்கே வந்து தெரியாது இவ்வளோ பெரிய விஷயம் வந்து இவ்வளோ பெரிய கோல்மால் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் தம்பிக்காக வந்து நான் என்னன்னாலையும் பண்ணுவேன், என் தம்பிக்காக வந்து நான் என்னன்னாலையும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தம்பிக்காக வந்து மொத்தமாக வந்து தூக்கி வச்சிங்களே பெருசாக ஒரு ஆப்பா தம்பிக்கு, அவ்வளோதான் வந்து முடிஞ்சுடா விஜய் உன்னுடைய சோழி, இப்பயாச்சும் வந்து உன்னுடைய சுயரூபத்தை வந்து புரிஞ்சுக்கோ, உங்கள் அக்காவுடைய சுயரூபத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல தோணுது. பாவங்க நம்ம விஜய் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருப்பார் நம்ம விஜய். ஆனால் இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து இவ்வளோ பெரிய வந்து கஷ்டத்தை வந்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுதுங்க. நம்ம ராஜேஸ்வரி வந்து எதுக்காக வந்து இந்த மாதிரியான ஒரு எவ்வளோ பணம் வந்து வச்சுருப்பாங்க, எவ்வளோ வந்து ஒரு காசு பணம் எல்லாத்தையுமே வந்து வச்சுருக்கோங்க. செல்வாக்காக இருக்கக்கூடிய ஆள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் வந்து மாற்றும் போது அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்கிறதுனே வந்து தெரில, வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து கழுவி கழுவி வந்து ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி தோணுது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, நீங்கள் வந்து என்னைக்கு வந்து கையை நீட்டி வந்து இதில் வந்து கையெழுத்து வந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்களோ அன்னைக்கு வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு மறுப்பும் வந்து தெரியாமல் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் நான் வந்து கண்டிப்பாக வந்து கையெழுத்து வந்து போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை மல்லி, நான் வந்து உன்னை வந்து அப்படியெல்லாம் வந்து நான் வந்து ட்ரீட் பண்ணணுன்னெல்லாம் நினைக்கல, எனக்கு வந்து தெரியும் எப்படி உங்ககிட்ட வந்து நடந்துக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏதோ அந்த வெண்பாவுடைய விஷயத்தினால தான் வந்து நான் வந்து இப்போ வந்து சைலண்ட்டாக இருக்கேன், மற்றபடி வந்து உன்னை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தணும் அப்படின்றதெல்லாம் வந்து என்னுடைய எண்ணமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேயே வந்து சைலண்ட்டாகவே இருக்கார். இங்கே இந்த பக்கம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பண்ணுறதாங்க வந்து தாங்க முடியல. ஐயோ ராஜேஸ்வரி ஏன் இப்படி வந்து பண்ணுறீங்க, உங்கள் கூட பிறந்த தம்பி, உங்களுடைய தம்பி, சொந்த தம்பி, தங்க கம்பி, அவருக்கு வந்து நீங்கள் வந்து துரோகம் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களே, உங்களை வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு வந்து தெரியலையே எனக்கு.
பாவங்க உங்கள் விஜயை வந்து நீ வந்து தம்பி நான் வந்து உன்னை வந்து உயிருக்கு உயிராக வந்து பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ வந்து என்ன ஆச்சு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கேட்க தோணுது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்து இப்போ தான் வந்து ராஜியோட வந்து சுயரூபம் வந்து தெரிய வந்திருக்கு. இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து வில்லி கூடயே வந்து வாழ்ந்துருக்கோமே, இவ்வளே வந்து அவ்வளோதான் வந்து மாமா வந்து ஒழிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்திருக்காளா? நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன் ஏதோ வந்து மாமா வந்து எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து இருக்கேன். ஆனால் இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து புதுசாக ஒரு ஐடியா வந்து கொண்டு வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம என்னது ரஞ்சிதா வந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்ருக்காங்க. இதுதான் வந்து ரஞ்சிதா அவளுடைய சுயரூபமே வந்து இதுதான். அவளுக்கு வந்து தேவை வந்து என்ன, காசு பணம் எல்லாமே வந்து விஜய் பேரில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து தாம் பேருக்கு வந்து கொண்டு வந்துடணும் அப்படின்றது தானே வந்து அவளுடைய மோட்டிவே. அதை வந்து நீ வந்து இவ்வளோ நாள் வந்து புரிஞ்சிக்காமல் அவகிட்டே வந்து நீ வந்து ஒட்டு உறவான்னு வந்து இருந்தியா? இப்போ வந்து பார்த்தியா, நீ வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே வந்து விஜய் கிட்ட இருக்கிற சொத்து பணத்தை எல்லாத்தையுமே வந்து பிடுங்கிட்டு வந்து உன்னை வந்து மொட்டை அடித்து விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து எப்பயாச்சும் வந்து புரிய வரணும், எப்பயாச்சும் வந்து நீ வந்து விஜய் பக்கம் வந்து போகணும், மல்லிக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து எங்களுடைய குறிக்கோளை தவிர மற்றபடி வந்து உன்னை வந்து நாங்கள் வந்து எதையுமே வந்து சொல்ல மாட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.